ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் கோகுல். நாங்கள் வந்து இன்னைக்கு கூழ் செய்கிறோம். அது எப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அம்மா அம்மா கூழ் எதுக்குமா செய்கிறோம்?
வெயில் அடிக்குதுல்லப்பா, அதனால கூழ் மதியானத்தில் மோர் ஊற்றி கூழ் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ செய்து வச்சாதான் காலையில் நல்லாயிருக்கும்.
ஆ அப்படியா?
உடனே செஞ்சு உடனே சாப்பிடக்கூடாது.
அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ கேளு.
கூழை செஞ்சால் காலையில் கெட்டு போகுமோ கெட்டு போகாதா?
அப்பா கூழே வந்து புளிப்பாக குடிக்கிறதுக்கு தான் அது கூழ். கொஞ்சம் லைட்டாக புளிக்கிறதுக்கு. கூழெல்லாம் வந்து 3 நாள் வரைக்கும் கெடவே கெடாது.
3 நாள் வரைக்கும் கேடாம.
ஆமாம் சாமி, சூப்பராக இருக்கும். இன்னைக்கு செய்து நல்லா வச்சுட்டோம்னா
நாட்டு சக்கரை போட்டு வைக்கணும்.
அந்த கூழ் வேறப்பா, அது உடனே சாப்பிட்றது. இது வந்து இப்போ செய்து வச்சுட்டு காலையிலக்கு இப்போ எடுத்து இதை கரண்டியில் எடுத்து இதில் போட்டு வச்சிடணும் தண்ணியில்.
ம் ம்
இந்த கரண்டி இருக்குல்ல, இந்த கரண்டியில் ஒவ்வொரு கரண்டியாக மொண்டு மொண்டு போட்டு வச்சுட்டு காலையில் எடுத்து சாப்பிட்லாம்.
ம் ம்
அதாவது உருண்டையாகவே இருக்கும், அதே போல் சைஸில் சூப்பராக இருக்கும். காலையில் உனக்கு கரைச்சி கொடுக்குறேன். ஓகே, இப்போ செய்துட்டு
சரி சரிம்மா.
லைட்டாக உப்பு போட்டுக்கோ கோகுல். நீ உப்பை மட்டும் போடு கோகுல். கட்டி ஆச்சுன்னு வச்சுக்கோ, வேஸ்ட்டாக போயிடும் கூழ். லைட்டாக கூட கட்டி போடக்கூடாது.
ம்
ஆமாம்,
ம்
லைட்டாக போடு. லைட்டாக சால்ட் உப்பு கூட போடு. இல்லாட்டி சால்ட் உப்பு தூ, ஃபஸ்ட்டே போட்டுக்கோ. லைட்டாக தூ. ஏய், ஓப்பன் பண்ணி தூவுப்பா.
ஆமாம், ஓப்பன் பண்ணாம.
ஆ, கட்டிப்படாமல் கிண்டணும்.
ஆமாம், ஓப்பன் பண்ணியிருக்கோமா.
எங்கப்பா குடு சாமி.
எங்க பாரு.
இங்கே பாரு, இப்படி பண்ணு, கொட்டு. கரெக்டாக ஒரு லெவலை பார்த்து கையில் கொட்டி கொட்டு.
அம்மா
லைட்டாக. ஆ போதும், விட்டுரு. நம்ம எப்படி தான் இருந்தாலும் கூழ் சாப்பிடல உப்பு போட்டு தான் சாப்பிட போகிறோம். இருந்தாலும் இது லைட்டாக போட்டு வைக்கணும். சிம்மில் வச்சுக்கலாம்.
சிம்மில் வச்சுக்கிட்டு
இது செய்கிறது கையே வலிக்கும், அந்த அளவுக்கு கெட்டியமாக கிண்டணும். அப்போ தான் தண்ணியில் போட முடியும். களி, இதுக்கு பேர் தான் களி.
கழுவுண்ணா. சரி சரி.
களி மண் இல்லைப்பா, களி.
ம்
களிமண்ணை நீ சாப்பிடுவியா?
சாப்பிட மாட்டேன்.
அப்புறம் ஏன் களி மண்ணா இருக்கு?
அது மீறி வந்துச்சுன்னா குத்தி பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்.
ஆ ஆ
சரி சரி, கொஞ்சம் இரு, நான் யாரும் போய் அக்காவையும் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ அக்கா ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ அவளை டிஸ்டர்ப் பண்ணலான்னு ஐடியா பண்ணிட்ட. ஆ
அக்கா கொஞ்சம் இங்க வா.
அக்கா ஐலைனர் போட்டிருக்கேன்.
ஐலைனர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன மேக்கப் போடுறியா இப்போ நைட்டில்?
இப்போ இந்த ஃபேஷன் ஷோ நடந்துட்டு இருக்கு. உங்க வாக்கா மாட்டேன் போகு. வராம இருந்தானா வந்து நான் குத்து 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 வர வச்சிருவேன்.
அப்புறம் இது எப்படி தெரியுமா?
ம் ம்
தண்ணியில் தொட்டு இதை தொட்டு இப்படி பார்க்கணும். கையில் ஒட்டாது பாரு. ஒட்டுதா? இப்படி தொட்டோம்னா கையில் ஒட்டக்கூடாது. அப்போ தான் கூழ் கரெக்டாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி எடுத்து ஃபஸ்ட்டு கையில் தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாது, துளி கூட ஒட்டாது. அப்போ கூழ்.
இரு, என்ன பண்ணுப்பாங்க?
நீ சூடு தாங்குவியா?
தாங்குதே.
கையை காமி. இதெல்லாம் லைட்டாக தொட்டு பார்க்கணும், சுடும். ஏன்னா நாங்கள் பெரியவங்க. லைட்டாக தொட்டு பாரு. ஆ, கையை எடுத்து பாரு, தொடுதா? அது மாதிரி இருக்கணும், ஒட்டாது. அப்போ என்னாச்சுன்னா கூழ்
ரெடி பொங்கிருச்சு.
ரெடி பொங்கிருச்சா?
ஆமா, நடுவில் அங்க பொங்கி ஓட்டி வந்துருச்சு.
ஆ, இது மாதிரி ஆகணும்.
நான் சொன்ன மாதிரி அங்கே தான்.
ஆமாம், இப்போ ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டு
அப்படியே கிண்டு கிண்டுன்னு கிண்டணும்.
கிண்டணும் இல்லை,
அப்படியே சுட்டுட்டு
அதை கழுவி லைட்டாக வலிச்சு விட்டுட்டு.
எங்க ஏகே பார்த்துக்கோங்க.
ம்,
ஃபஸ்ட்டு நீ இந்த கூழை செய்து அதை லைட்டாக குடிக்க முடியுது.
குடிக்க முடியுதா?
ஏதோ ஏதோ ஒரு
ம்,
அப்பா கூழெல்லாம் சாப்பிடணும்ப்பா, இது நல்லது. குடிக்க மாட்டதெல்லாம் சொல்லக்கூடாது.
நல்லதுப்பா.
ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு சேத்தை எடுத்து போட்ட மாதிரி இருக்கு.
இந்த வெயில் காலத்துக்கு இது குடித்தா உடம்புலாம் அப்படியே கூலிங்காக இருக்கும், நல்லா இருக்கும்.
சேரா
ஆமா, சேர மாதிரி இருக்கு.
அப்படிலாம் சொல்லாதுப்பா.
ஆயா செய்வாங்களே, பார்த்தது இல்லையா?
ஆ, இன்னும் ஒன்று தெரிஞ்சுக்கோ.
நோ அதை நான் சாப்பிட்டு வரேன்.
அந்த கால கோகுல, அந்த காலத்தில் ஆயா தாத்தாலாம் இதை சாப்பிட்டு தான் இன்னும் ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க.
பரணி, அங்கேயே சூடுகிட்ட வர்ற.
இன்னும் ஆ
என்ன மாதிரியா பாருங்க.
ஆயாவோட அம்மாவை பார்த்துருக்கியா கோகுல்?
பார்த்துருக்கியா? கண்ணாடியா பார்த்துருக்கியா?
அவங்கெல்லாம் இது சாப்பிட்டதால தான் இத்தனை
பல
அவங்க இவர் அவங்களுக்கு எவ்வளோ வயசாச்சு, அவங்க எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறாங்க.
வயசு வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்காங்க.
அது காரணம் என்ன தெரியுமா?
ம்,
இந்த கூழு தான்.
அப்ப மூஞ்சி மூஞ்சி
அதை தண்ணி இருக்குல்ல, ஏன் உப்பை கொட்டுற?
ம், இங்கே பாரு, இந்த நேரத்தில் வந்து மேக்கப் காமிக்கிறியாமா? அது பாரு.
ஃபஸ்ட்டு இதைக்குள்ள தண்ணிக்குள்ள விட்டுக்கணும். கோகுல், உப்பு எவ்வளோ உப்பு கொட்டிட்டா பாரு.
பம்பம்
தண்ணிக்குள்ளே இதை விட்டுட்டு இதை இது பண்ணி இங்கே இப்படி பண்ணிட்டு உள்ளே விட்டா அதுவே விழுந்துரும்.
பாட்டு கேட்டது இல்லையாப்பா? அதனால தான் தீபத்தை அன்னைக்கு நான்
இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டினோம்னா அவ்வளோதான்,
என்ன கூழ் கரையாமல் மிதங்குது?
அப்படியே மிதங்கும். ஏ தொடாத.
என்ன சீதா?
அதை வேணுங்கிறப்ப ஒரு உருண்டை எடுத்து நம்ம காலைல சாப்பிட்டுக்கலாம்.
இரு, நான் ஒன்று பண்றேன்.
என்ன சீதா இது?
நான் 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 நான்
இரு இரு, நீ ஏதாவது ஏட்டி புட்டி வேலை பண்ணி வேஸ்ட் பண்ணிடாத.
நான் ஒன்று பண்றேன்.
பண்ணு.
சீதா, இது என்ன சீதா புதுசாகுது?
இது என் பங்கு.
இதுதான் எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல். நாங்கள் எங்கள் வீட்டில் அப்படி தான் செய்வோம். சுட்டு போடுவோம்.
இந்த
பார்த்து உள்ளே விடு, மெதுவாக விடு.
இது இது வந்து
மெதுவாக விட்டாதான் உருண்டையாக போகும். ஐயோ ஏன் சாமி இப்படி பண்ணுற?
இது அந்த நம்ம ஊர் சைடில் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்களே.
இது எங்க ஆமாம், இதை வந்து இப்போ வேணும்னா ஒரு உருண்டை எடுத்து கரைச்சி சாப்பிட்டுக்கலாம்.
உங்கள் அம்மா ஊர் சைடா அது? ம். நான் பார்த்ததே கிடையாது. இப்படி தண்ணியில் போட்ட உடனே
இதுக்கு மாங்காய் ஊறுகாயெல்லாம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா நானு
நீங்களா? இந்தா கொடு. இந்தா தண்ணிக்குள்ள மெதுவாக விடு. கோகுல் தொட்டு தொட்டு பார்க்குது பாரு. விடுமா, பார்த்து பார்த்து விடுங்க. உள்ள தண்ணிக்குள்ள விட்டு இப்படி லைட்டாக இது பண்ணு, ஷேக்கன் பண்ணு. அவ்வளோதான்.
இப்போ நைட்டு வச்சுட்டு காலைல ஆ
காலையில் சாப்பிடலாம்.
அம்மா இருமா, நான்
ஆ.
இருப்பா,
நல்லா செய்யறதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறேன்.
இது வந்து புதுசாகுது.
ட்ரைனிங் நீ எடுத்து நீ என்ன கடையா வைக்க வர?
இரு இரு,
பாத்துரா கோகுல், வேஸ்ட் பண்ணிடாத.
அம்மா கோகுலே, இந்த கூழை சாப்பிட்ணும். சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, சரியா?
ஓகேவா? போதும்.
ஆ, அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுங்க.
நான் ஒன்று தொட்டு பார்க்கலாமா?
தொட்டு பார்த்தாலும் ஒட்டாது, தொட்டு பாரு. ஓகேவா? கரைக்கையில் கரைச்சி உப்பு போட்டு கரைச்சி ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம். இதில் சாப்பாடு கூட போட்டு கரைச்சி சாப்பிட்லாம்.
பஞ்சாட்டம் இருக்கு.
பஞ்சாட்டம் இருக்கா? நீங்கள் ரெண்டு பேரும் ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் கை வச்சிங்கன்னா யாரும் சாப்பிட முடியாது.
நான் இப்ப சாப்பிடுறேன், எனக்கு எடுத்து கொடு. எனக்கு வேணும்,
கை கழுவுனீங்களா? முதல்ல கை கழுவுனீங்களா?
எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு
அம்மா காலையில் தான் சாப்பிடணுமா சார்மி?
காலையில் சாப்பிடலாம். இது இப்போ சூடாக இருக்குமா?
சூடாக இருக்குமா
லைட்டாக புளிப்பு வந்தால் தான் அதோட இதே டேஸ்ட்டு.
நான் தண்ணிக்குள்ள போட்டோம்ல, சூடாயிரும் கறி மாதிரி.
களி மாதிரி தான் அது. அப்புறம் என்ன
இல்ல, கறி தண்ணிக்குள்ள போட்டா சூடாடிரும்ல.
சார்மி? இந்த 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 இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆறிடுமா?
இந்த களிக்கு வந்து கருவாட்டு குழம்பு வச்சு காரமாக சாப்பிட்டோமா சுவையாக இருக்குமா சார்மி?
டேஸ்டாக இருக்கும்.
அது சாப்பிட்ருக்கேம்மா நான்.
ஓகேவா?
அது மூஞ்சி கொஞ்சம் காட்டு. நான் சாப்பிட்டது இல்ல.
அவ்வளோதான்.
ஏம்மா திடீர் திடீர்னு மூஞ்சை காட்டு?
ஓகே, பாய் சொல்லிரு கோகுல்.
பாய்.
பாய்.
இன்னைக்கு டேட் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு நேத்து இன்னைக்கு டேட்டு 26.3.2024.
இன்னைக்கு என்ன டே? ஏய்
பாய்.
6 புள்ளி
நானு பாய்.
ம்.
2024.
ஆரம்பத்தில்.